அனைவருக்கும் வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. குரல் பதிவும் ஆக்கமும் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி இருபத்தி ஐந்து. சென்ற இதழில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் மூன்றாவது படலமாகிய கைகேயி சூழ்வினை படலத்தின் பிற்பகுதியில் நிகழ்ந்தனவற்றை கூறும் கம்பரின் கவிநயம் மிக்க செய்யுள்களுள் சிலவற்றை தேர்ந்தெடுத்து உங்களுடன் பகிர்ந்திருந்தேன். இந்த இதழில் அயோத்தியா காண்டத்தின் நான்காவது படலமாகிய நகர் நீங்கு படலத்தில் நிகழ்வனவற்றின் ஒரு பகுதியை கம்பரின் கவிநயத்தின் சிறப்போடு சுவைப்போம் வாருங்கள். இராமன் கைகேயியை வணங்கி விடைபெற்று கொண்டு தந்தையின் முன் சென்றால் தன் பிரிவுக்காக அவர் வருந்துவாரே என எண்ணி தந்தை இருக்கும் இடத்தை நோக்கி தொழுதுவிட்டு தான் காடு செல்லப் போவதை கோசலைக்கு தெரிவித்து தன் பிரிவால் வருத்தமடைகின்ற தந்தைக்கு ஆதரவாக இருந்து அவரை தேற்றி சமாதானப்படுத்துமாறு அவரிடம் வேண்டி விடைபெற்று செல்வதற்காக கோசலையின் மாளிகைக்கு செல்கிறான். குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் குடையுமின்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல தர்மம் பின் இறங்கியேக மழைக்குன்ற மனையான் மௌலி கவித்தனன் வருமென்றென்று தழைக்கின்ற உள்ளத்தன்னால் முன்னொரு சமயன் சென்றான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாவது செய்யுள். மலைமேகங்கள் சூழ்கின்ற மலையை ஒத்தவனான ராமன் தலையிலே முடிசூடிக்கொண்டு வருவான் என்று மகிழ்ச்சி பொங்கும் உள்ளத்தோடு இருந்த கோசலையின் முன்னே வீசுகின்ற சாமரம் இல்லாமலும் வெண்கொற்ற குடை இல்லாமலும் தீமையை விளைவிப்பதான ஊழ்வினை முன்னே செல்லவும் அறம் மிகுந்த ஏக்கத்துடன் பின்னே செல்லவும் தன்னந்தனியனாய் சென்றான் என்கிறார் கம்பர். தான் முடிசூடாமல் காட்டிற்கு செல்லப்போவதை தீர்மானித்து விட்டதால் அரச சின்னங்களை ராமன் விலக்கிவிட்டான் என்பதை கம்பர் இங்கே வெளிப்படுத்துகிறார். ராமனுக்கு ஏற்பட்ட நிலையை எடுத்துக்காட்ட இழைக்கின்ற விதி முன் செல்ல தர்மம் பின்னாலே இறங்கியவாறு செல்கிறது என்ற கம்பரின் சிந்தனை நயக்கத்தக்கது. தர்மத்தின் வலிமை பின்னாலே வெளிப்படும் என்பதை இது குறிப்பதாகவும் உள்ளது. தன்னை வணங்கிய ராமனை அணைத்தெடுத்து வாழ்த்தியவாறு அவனது தோற்றத்தைக் கண்ட கோசலை, ராமன் திருமுடி சூடிக்கொண்டான் இல்லை, அவனது தலைமயிர் புனித நீரினால் நனையப்பெறவில்லை, இதற்கு காரணம் யாதோ என ஐயுற்று தந்தை எண்ணிய காரியம் என்னவாயிற்று, முடிபுனைவதற்கு இடையூறு ஏதும் உண்டோ என கேட்கிறாள். அதற்கு ராமன், நின் காதற் திருமகன் பங்கமில் குணத்து என் தம்பி பரதனே மாமுடி சூடுகின்றான் என்றான்.
நான்கு மக்கள் மீதும் வேறுபாடில்லாமல் அன்பு செலுத்துகின்ற கோசலை மூத்தவன் இருக்க இளையவனுக்கு முடிசூட்டுதல் அரச முறைமை அல்லவே என்றாலும் பரதன் உன்னிலும் நல்லவன், அரசாளுவதற்கு வேண்டிய தகுதியாவும் நிறைந்தவன், எனவே தந்தை சொல்லை மாறாமல் அவனுக்கே அரசை கொடுத்து வாழ்வாயாக என வாழ்த்தினாள். அதனை கேட்டு மகிழ்ச்சியுற்ற இராமன் என்னை நன்னெறியில் செலுத்துவதற்காக தந்தையிட்ட கட்டளை இன்னும் ஒன்று உண்டு என்று தான் காடு செல்ல இருப்பதை பற்றி கூறுகிறான். அச்சொல்லை கேட்ட கோசலைக்கு ஏற்பட்ட துயரத்தை கம்பர் ஐந்து செய்யுள்களில் விவரணிக்கின்றார். அவற்றுள் ஒன்று, அறமெனக்கில்லையோ என்னும் ஆவினைந்து இரவடுத்ததென் தெய்வதங்காலினும் புறவுரைப்பதென் கன்று பிரிந்துளி கறவையொப்ப கரைந்து கலங்கினாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் முன்னூற்றி பதினோராவது செய்யுள். எனக்கு அறம் என்பது துணையாகவில்லையோ என்பாள். தெய்வங்களே என்னுடைய உயிர் வாடி அழியும்படி என்னை சூழ்ந்துள்ள தீவினை யாதோ என்றெல்லாம் புலம்பி தான் ஈன்ற கன்றை பிரிந்த தாய் பசுவைப் போல மனமுருகி கலங்கினாள் என்பதை கன்று பிரிந்துளி கறவையொப்ப என்று இதைத் தவிர வேறு உவமை என்ன உரைப்பதும் என்று கூறுகிறார் கம்பர். துயரில் உழன்று கொண்டிருக்கின்ற தாய்க்கு ராமன் பல ஆறுதல் வார்த்தைகளை கூறி அவளை தேற்றுகின்றான். கோசலை தன்னையும் காட்டிற்கு அழைத்து செல்லுமாறு வேண்டுகிறாள். என்னை விட்டு பிரிந்து வருந்தும் மன்னவரை தேற்றுவதல்லதுவோ உமது பணி. மன்னவருடன் இருந்து பணி அரும்பணி புரிக பதினான்கு ஆண்டுகள் பதினான்கு நாள்களாக கழிந்து நான் வருவேன் என கூறி அவனிடம் விடைபெறுகின்றான். எவ்வளவு தேறுதல் சொல்லியும் கேளாமல் அரசனிடம் கேட்டு ராமன் காட்டுக்கு செல்வதை தடுப்பேன் என்று அரசன் இருக்குமிடம் நோக்கி சென்ற கோசலை அங்கே அவன் மூர்ச்சித்து விழுந்து கிடப்பதைக் கண்டு பலவாறு புலம்புகிறாள். அவளது அழுகுரல் கேட்டு அரண்மனை உள்ளவர்கள் வந்து சேர்கிறார்கள். நடந்தவற்றை கேள்வியுற்ற வசிட்ட முனிவன் தயரதன் இருக்குமிடம் வந்து அவனை தேற்றுகிறான். ராமனுக்கு பட்டம் கட்டுவித்து தன்னையும் பொய்யாதிருக்கச் செய்யுமாறு தயரதன் வசிட்டனிடம் வேண்டுகிறான். முனியும் முனியுஞ் செய்கை கொடியாள் முகமே முன்னி இனியுன் புதல்வற்கரசும் ஏனையோர்க்கின் உயிரும் மனுவின் வழிநின் கணவற்குயிரும் உதவி வசைதீர் புனிதம் மருவும் புகழே புனைவாய் பொன்னே என்றான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது செய்யுள். முனியும் முனியும் செய்கை கொடியால் முகமே முன்னி என அடுக்கு சொல்லில் வசிட்ட முனிவன் வெறுக்கப்படுகின்ற செய்கையுடைய கொடிய கைகேயினது முகத்தை பார்த்து, இப்பொழுது உன் மகனாகிய ராமனுக்கு அரசையும் கொடுத்து ஏனையவர்களுக்கு இனிய உயிரையும் நீதியின் வழி நிற்கின்ற உனது கணவனது உயிரையும் மீட்டுக் கொடுத்து வசையில்லாத புகழை அணிகலனாக கொள்வாயாக என கேட்பதாக கூறுகிறார். இராமனுக்கு அரசை கொடுத்து அவனை காடேகாவண்ணம் செய்தால் இவ்வுலகுக்கு உயிரியந்தவளாய் ஆவாய் என்னும் கருத்தை இங்கே பதித்துள்ளார் கம்பர். முனியும் செய்கை கொடியாள் என கைகேயிக்கு அடைமொழியை இங்கே கொடுத்துள்ள கம்பர் காரியத்தை நிறைவேற்ற கருதிய வசிட்டர் வாயால் அவளை பொன்னே என அழைக்க வைத்துள்ள நுட்பத்தையும் இச்செய்யுளில் காணலாம்.
பொய்மான் வினைவேர் அறவன் ருயர்வான் மொழியா முன்னம் விம்மா வழுவாள் அரசன் மெய்யிற் தெரிவான் என்னின் இம்மா உலகத் துயிரோடு இனிவாழ் உகவேன் என் சொல் பொய்மா நாமற் என்றே பொன்றாதொழிவேன் என்றாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் முன்னூற்றி நாற்பதாவது செய்யுள். இரு வினைகளையும் அடிகடும்படி வென்றடக்கி மாட்சிமை நிறைந்து விளங்கும் வசிட்ட முனிவன் தனது விருப்பத்தை கைகேயிடம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னரே அவள் பெரிதாக விம்மி அழுதபடி, மன்னன் அவனின் வாய்மையிலிருந்தும் தவறுவானானால் இந்த மா உலகத்தில் நான் உயிரோடு வாழ்தலை விரும்ப மாட்டேன், எனது வார்த்தை பொய்யாகாமல் இருப்பதற்கு இப்பொழுதே இறந்து போகாது ஒழியேன் என்று சூளுரைக்கின்றாள். மன்னன் தன் வாய்மொழியிலிருந்து தவறினாலும் நான் என் வாய்மொழியிலிருந்து தவறேன் என கைகேயி தர்க்கம் புரிவதாக கம்பர் இச்செய்யுளை அழகாக வடித்திருக்கிறார். வசிட்ட முனிவன் பலவாறு கூறியும் கைகேயி தனது முடிவில் விடாப்பிடியாக இருக்க, தயரதனும் மீண்டும் பலவாறு அவளை இறந்து கேட்டும் அவளது மனம் இலகுவாதாக இல்லை என்பதைக் கண்டு, நீ என் தாரமல்ல, மன்னனாக வரும் பரதனையும் மகனென்று கொள்ள மாட்டேன், அவனும் என் உரிமைக்கு ஆகான் என்று கூறி துயரமுற்று மூர்ச்சிக்கிறான். கோசலை பலவாறாக தேற்றத் தேறிய தயரதன் தான் முன்னர் ஒரு முனிவனின் மகனை கொன்றதனால் சாபமுற்ற வரலாற்றை அவளுக்கு கூறி மகனின் பிரிவால் தன்னுயிர் போவது திண்ணமென கூறக் கேட்டு கோசலை திகைத்திருக்கின்றாள். வசிட்டன் சென்று அரசவைக்கு செய்தி தெரிவிக்கின்றான். முடிசூட்டு விழா தடைப்பட்டு விட்டது, ராமன் காடு செல்லப் போகின்றான் என்ற செய்தி அயோத்தி நகரமெங்கும் பரவுகிறது. அதனை அறிந்த அயோத்தி நகரமடைந்த துயரத்தை பல செய்யுள்களிலே வடித்திருக்கிறார் கம்பர். கிள்ளையொடு பூ அழுத கிளர் மாடத்து உள்ளுறையும் பூவ பூசை அழுத உருவறியா பிள்ளை அழுத பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்றுரைத்த மாற்றத்தால். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழாவது செய்யுள். ராமன் மணி முடி சூடாமல் காட்டிற்கு செல்லப் போகின்றான் என்று சொல்ல கேட்டவுடனே கிளிகளும் நாகணவாய்ப் பறவைகளும் அழுதன. ஒளி விளங்குகின்ற வீடுகளில் வசிக்கின்ற பூனைகள் அழுதன. அவனது உருவத்தை அறியாத சிறு குழந்தைகள் அழுதன. இவைகளெல்லாம் அவ்வாறு அழுதன என்றால் பெரியோர் அழுததை பற்றி எவ்வாறு சொல்ல முடியும் என்கிறார் கம்பர். அஃறிணை உயிரினங்களும் அவற்றோடொத்த உயர்திணையும் அழுதனவென்றால் அகவையாலும் அறிவினாலும் அனுபவத்தாலும் சிறந்த உயர்திணையோர் அழுதனர் என்பது கூறாமலே புலப்படும். அதனை வேறாகச் சொல்லவும் வேண்டுமா என்பது போல ஒரு பொருள் கூறிய மாத்திரத்திலேயே மற்றோர் பொருள் புறப்படுவதை தெரிவிப்பதாக இருப்பதை பொருட்பேரணி என்பர். அழுதன என்பதை அழுத என அன்சாரியை பெறாத வினைமுற்றாக கம்பர் இச்செய்யுளிலே கொடுத்திருக்கிறார்.
காடுகளிலும் புதர்களிலும் உறையும் வெருகம் பூனையை வீட்டில் உறையும் பூனையின் பெயர் கொடுத்து கூறலும் உண்டு என்று தொல்காப்பியர் மரபியலிலே வெவ்வாய் வெருகனை பூசை என்றலும் என்று குறிப்பிடுவார். வெருகம் பூனையை வேறுபடுத்தி காட்டுவதாக கிளர்மாடத்துறையும் பூசை என்னும் தொடரை கம்பர் பாடலில் வைத்துள்ளார் என்றும் கூறலாம். இவ்வாறே நகரத்து மக்கள் வருந்தி கலங்கியதை பல செய்யுள்களிலே நயம்பட வடித்துள்ளார் கம்பர். மண் செய்த பாவம் உளதென்பார் மாமலர் மேல், பெண் செய்த பாவம் அதனிற் பெரிதென்பார், புண் செய்த நெஞ்சை விதி என்பார் பூதலத்தோர், கண் செய்த பாவம் கடலிற் பெரிதென்பார். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் நானூற்றி இரண்டாவது செய்யுள். நிலமகள் செய்த தீவினை அதிகமானது. சிறந்த தாமரை மலரிலே வீற்றிருக்கின்ற திருமகள் செய்த தீவினை அதனினும் பெரிதாக இருக்கிறது. ஊழ்வினை என கூறப்படும் விதி எல்லோருடைய மனத்தையும் புண்படச் செய்துவிட்டது. இந்த பூ உலகத்தில் உள்ளோர் செய்த தீவினை கடலை விட பெரிதாக உள்ளது என்று அயோத்தியில் உள்ள மக்கள் கலங்கி புலம்புவதாக கம்பர் கூறுகிறார். ராமன் முடி புனைந்து தன்னை ஆளுகின்ற பேற்றை பெறாமல் போனது நிலமகள் செய்த தீவினை என்றார். செல்வச்செழி மிகக்கூடிய அவனது ஆட்சியை பெறாமல் போனது நிலமகள் செய்த தீவினையை விட திருமகள் செய்த பெரு மிகப்பெரிய தீவினை என்று மாமலர் மேல் பெண் செய்த பாவம் அதனிற் பெரிதென்கிறார். ராமன் மணிமுடி தரிப்பதை காண முடியாது அவன் மரவுரி தரித்து தவக்கோலத்துடன் காடு செல்லப் போவதை காணுகின்ற தங்களது கண்கள் செய்த பாவம் கடலினும் பெரிது என்று அந்நகரத்து மக்கள் புலம்புவதாக காட்டும் கம்பரின் கவிநயம் உள்ளத்தை அள்ளுகிறது. என்னே நிருபன் இயற்கை இருந்தவாறு தன்னேரில்லாத தலைமகற்கு தாரணியை முன்னே கொடுத்து முறை திறம்ப தம்பிக்கு பின்னே கொடுத்தாற் பிழையாதோ மெய்யென்பார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் நானூற்றி இரண்டாவது செய்யுள். தனக்கு ஒப்பாரில்லாத தலைமகனான இராமனுக்கு தரணியை ஆளக் கொடுப்பதாக தயரதன் முதலில் கூறிவிட்டு நீதி முறை தவறி அவனது பின்னவனான பரதனுக்கு ஆட்சியை கொடுத்தது வாய்மை தவறியது ஆகாதா என்று அயோத்தி நகரத்து மக்கள் வழியாக தயரதனது வாய்மையை கம்பர் கேள்விக்குள்ளாக்குவதை இச்செய்யுளில் காண்கிறோம். ஒருவனுக்கு கொடுத்த பொருளை பறித்து இன்னொருவனுக்கு கொடுத்தல் முறையாகாது. நீதிநெறி அவ்வாறு இருக்க தயரதன் ராமனுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்த அரசாட்சியை எவ்வாறு கைகேயிக்கு கொடுக்கலாம்? இதில் இரண்டு குற்றங்களை அல்லவா அவன் இழைத்து விட்டான். மூத்தவனுக்கு முறைப்படி உரிமையான அரசாட்சியை இளையவனுக்கு கொடுத்ததும், முன்னே ஒருவனுக்கு கொடுத்ததை பின்னே இன்னொருவருக்கு கொடுத்ததும் என இரண்டு குற்றங்களை மன்னன் இழைத்து விட்டான். ராமனுக்கு அரசாட்சியை கொடுத்தால் வாய்மை பிழைக்குமென்றால் கைகேயிக்கு கொடுத்த வரத்தின் மூலம் ராமனுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்த அரசாட்சியை பரதனுக்கு கொடுப்பதால் வாய்மை பிழைக்காதோ? அரசர்க்கென்று தனியான வேறு நீதிநெறி உள்ளதோ என அயோத்தி மக்கள் மூலமாக கம்பர் வாதிடுவதன் நயம் சுவையானது.
இவ்வாறு சொல் நயம், பொருள் நயம், அணிநயம் கூட்டி உணர்ச்சி பொங்கும் செய்யுள்களை கம்பர் நகர் நீங்கு படலத்தில் படைத்தளித்துள்ளார். நிகழ்ந்த செய்திகளை கேள்வியுற்று வந்த இலக்குவன் அடையும் சீற்றத்தையும் அதன் பின்னே நிகழ்வனவற்றையும் கம்பரின் கவிநயத்துடன் நகர் நீங்கு படலத்தின் தொடர்ச்சியாக அடுத்த இதழில் எடுத்து வருகின்றேன். நன்றி, வணக்கம். கட்டுரை இன்னும் வளரும்.